கடந்த வருஷம் இதே மாதிரி தேர் இழுக்கிற கயிறு அருந்து அதை பராமரிக்கிறதுனால பழைய கயிறாக இருந்ததுனால பல மணி நேரம் தேர் வந்து நின்று போச்சு. அது பெரிய பிரச்சனையாச்சு. நம்மளும் வீடியோ பதிவு போட்டோம். இந்த வருஷம் புது கயிறு வந்திருக்கிறது, ரொம்ப சந்தோஷம். கொண்டு வந்தவங்களுக்கு சந்தோஷம். இதுல ஒரு சின்ன குறைபாடு இருக்கு. என்னன்னா, இதுல வந்து ஒரு 3 அடிக்கு 3 அடிக்கு வந்து இரும்பு பூண் போடுவாங்க. இரும்பு பூணுன்னா இந்த கயிறு சின்ன சின்ன தேங்காய் நார்களாக ஒன்றிணைக்கப்பட்டு சின்ன கயிறாகி அந்த கயிறுகள்லாம் ஒன்று சேர்ந்து தான் வடமாக மாறுகிறது. இது வந்து ஒவ்வொரு அடிக்கும் என்ன செய்வாங்கன்னா பூணுன்னு போட்டிருப்பாங்க. இரும்பு அப்படி ஒரு இரும்பு கவசம் மாதிரி சுத்தி சுத்தி வளையங்களா போட்டிருப்பாங்க, இது பிய்யாம இருக்கிறதுக்காண்டி. ஆனா இதுல எதுலையுமே இரும்பு வளையங்கள் இல்லை. அதனால இது பீந்து போவதற்கும் நீண்ட நாள் உழைக்காமல் இருக்கிறதுக்கு இருக்கு. அதனால இதை பார்க்கிற நிர்வாகம், இதை பார்க்கிற வந்து டவுன் மக்கள் எல்லாருமே கயிறுக்கு ஏன் பூண் போடவில்லை என்ற கேள்வியை கேட்கணும். அதுதான் இந்த தேரை இழுக்கிறதுக்கும் இந்த கயிறு நீண்ட நாள் வர்றதுக்கும் உதவியாக இருக்கும். இது எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கு பூண் போடலைன்னா அது கண்டிப்பாக அது பயன்பெறாத கயிறாக மாறிவிடும். இதை கவனத்தில் கொண்டு ஓரிரு நாட்கள் இருக்கிறது, உடனே இதுக்கு பூண் போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.